காதலித்த பெண் வேறொருவரை திருமணம் செய்து கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாத இளைஞர் அவரின் வருங்கால கணவனை கொடூரமாக கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாவட்டம் குல்லஹள்ளியைச் சேர்ந்தவர் தர்ஷன். வங்கியில் வேலை பார்த்து வந்த இவருக்கும் இளம்பெண் ஒருவருக்கும் சமீபத்தில் நிச்சயதார்த்தம் நடந்தது. அதைத் தொடர்ந்து இரு வீட்டாரின் சம்மதத்துடன் விரைவில் இருவருக்கும் திருமணம் நடக்க இருந்தது. இந்நிலையில் கடந்த ஐந்தாம் தேதி தனது தோட்டத்தில் தர்ஷன் பலத்த கத்தி குத்து காயங்களுடன் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இது குறித்து நெலமங்கலா புறநகர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் தர்ஷன் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலையாளியை தீவிரமாக தேடி வந்தனர். இது தொடர்பாக போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது நெலமங்கலாவைச் சேர்ந்த வேணுகோபால் என்பவரை போலீசார் கைது செய்தனர். அதைத் தொடர்ந்து அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் வேணுகோபால் சாலையோரத்தில் உணவுக் கடை ஒன்றை நடத்தி வருபவர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இவரும் தர்ஷனுடன் நிச்சயதார்த்தம் செய்யப்பட்ட இளம் பெண்ணும் காதலித்து வந்துள்ளனர். இதனை அறிந்த இளம் பெண்ணின் குடும்பத்தினர் அந்த பெண்ணை கண்டித்து வேணுகோபாலனுடனான காதலை கைவிடுமாறு கூறியிருக்கின்றனர். அதைத் தொடர்ந்து தர்ஷனுக்கு அப்பெண்ணை திருமணம் பேசி முடித்துள்ளனர். இதன் காரணமாக அந்த இளம் பெண் வேணுகோபாலுடன் பேசுவதை தவிர்த்து வந்துள்ளார். இருப்பினும் வேணுகோபால் பல முறை அந்த பெண்ணிடம் பேச தொடர்பு கொண்டும் முடியாமல் போனது. இதைத் தொடர்ந்து தர்ஷனுடன் அந்த பெண்ணுக்கு திருமணம் பேசி முடிக்கப்பட்டதை அறிந்த வேணுகோபால் ஆத்திரத்தில் தர்ஷனுடன் வாக்குவாதம் செய்துள்ளார். இதன் காரணமாக இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இந்நிலையில் கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி சமாதானம் பேச வேண்டும் என தர்ஷனை வேணுகோபால் அழைத்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து தர்ஷன் தனது வருங்கால மனைவியிடம் கூறியிருக்கிறார். ஆனால் அதற்கு அந்த பெண் வேணுகோபால் இடத்துக்கு எல்லாம் போக வேண்டாம் என தடுத்திருக்கிறார். இதனையடுத்து வேணுகோபாலை தனது தோட்டத்துக்கு வருமாறு தர்ஷன் அழைத்துள்ளார். அப்போது தோட்டத்துக்கு வந்த வேணுகோபால் மீண்டும் தர்ஷனுடன் தகராறில் ஈடுபட்டிருக்கிறார். அதைத் தொடர்ந்து தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து தர்ஷனை இருபது முறை கொடூரமாக குத்தியுள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் தர்ஷன் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். இந்த நிலையில் தர்ஷனை கொன்றுவிட்டு தலைமறைவாக இருப்பதற்காக திருப்பதிக்கு சென்ற வேணுகோபால் அங்கு மொட்டையடித்துவிட்டு மண்டியாவுக்கு வந்து ஏதும் தெரியாதது போல் இருந்து வந்துள்ளார். பின்னர் நீண்ட தேடுதல் வேட்டைக்கு பிறகு போலீசாரிடம் வேணுகோபால் சிக்கியுள்ளார். அவரை கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்தனர்.
காதலித்த பெண் வேறொருவரை திருமணம் செய்து கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாத இளைஞர் அவரின் வருங்கால கணவனை கொடூரமாக கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.